AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாசத்துல என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள கேது, மூன்றாம் இடத்துல சூரியன் சுக்கிரன், நான்காம் இடத்துல செவ்வாய் புதன், ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். நவம்பர் 23ஆம் தேதி பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் பின்னோக்கி அமர இருக்கிறார். நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிக்குள்ள கேது இருக்கிறார், எட்டாம் இடத்துல சனி இருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க, ரொம்ப நிதானமாக போகணும். அதே போல் யார்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பேசணும். அதே போல் ஒரு வேலையில் இருக்கீங்க, மேல் அதிகாரிகளை பகித்து கொள்ளக்கூடாது. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் கேது ராசிக்குள்ளே இருக்கிறார். கேது ராசிக்குள்ளே இருப்பது பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு பகையாக இருப்பாங்க. யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. அதே போல் ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் வச்சுக்கணுங்க. தெய்வ பற்று இருக்கணும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. அடிக்கடி ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று பாருங்கள், ஒரு அர்ச்சனை செய்வது, ஒரு ஏதாவது ஒரு விளக்கேற்றுவது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த அஷ்டம சனி முடிகிற வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா ஏழரை சனி 7.5 வருஷம் செய்யத்த அஷ்டம சனி 2.5 வருஷத்தில் செய்யுமா. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனி எட்டாம் இடத்துல இருப்பது. இப்போ நீங்கள் ஒரு சொந்த ஊரை விட்டு ஒரு வெளியூர், ஒரு வெளிநாடு போய் வேலை பார்க்குறீங்க, அங்கேயும் பாருங்கள் பயங்கர ஒரு நெருக்கடி, பயங்கர ஒரு குழப்பம், வேலை பளு, அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடப்பது. அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா பாருங்கள், பாதிப்பு வராமல் பார்த்துக்கலாம். அதே போல் வயிறு சார்ந்த பிரச்சனை, உடம்பு வலி, அசதி, பேச்சினால பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை. ஏன் அப்படின்னா சனி ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டே இருக்கிறார் குடும்பஸ்தானத்தை. அப்போ கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பண விஷயத்தில் பிரச்சனை. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்கள் எல்லாமே ஜென்ம சனி, இந்த மாதிரி அஷ்டம சனி, இதுமாரி காலகட்டத்தில் வீழ்ச்சி அடைவார்கள், ரொம்ப கீழ்நிலைக்கு வந்துடுவாங்க. அதனால் ரொம்ப உஷாராக இருக்கணுங்க அஷ்டம சனி காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள்.
அதே போல் பாருங்க, இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் நவம்பர் 16ஆம் தேதி வரையும் 3ஆம் இடத்துல இருக்கிறார். பிடிவாதமாக இருக்கக்கூடாது, கோபத்தை குறைக்கணும். அதே போல் நவம்பர் 16ஆம் தேதி வரையும் பாருங்கள், குடும்பத்தில் ஏதாவது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், அதே போல் ஆபரண வகையில் முன்னேற்றம், அதே போல் அடகு வைத்த நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு யோகம், இதெல்லாம் கிடைக்கும் நவம்பர் 16ஆம் தேதி வரையும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கினா கூட இந்த மாதம் வாங்க முடியும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனோட சொந்த வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் சொந்த வீட்டில் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல செவ்வாயோட இருப்பார். பாருங்க, நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கனரக இயந்திரங்கள், மிகப்பெரிய வண்டி வாகனங்கள், சொத்து வகையில் அதிர்ஷ்டம், அதே போல் கரண்டு சார்ந்த யோகம், இது மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுக்கும். ரொம்ப ஒரு ஸ்பீடாக இருப்பீங்க. நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பஞ்சுவாலிட்டியாக எந்த ஒரு காரியத்தையும் குயிக்காக முடிப்பீங்க. ஆகாத காரியங்கள், இடுபறியாக இந்த காரியங்கள் எல்லாம் நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்குங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. போலீஸு, இராணுவம், மருத்துவம் இது போன்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் வீட்டில் அமர்வது. புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், ஒரு இடத்தை எழுதணும், ஒரு ஏற்கனவே கட்டி நின்ன வீட்டை திரும்ப கட்டணும் அப்படின்னா நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் செய்வது நல்லது. உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது தாய் வழி மூலம் ஆதாயம், தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், இதெல்லாம் கிடைக்கும். நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதியும் 4ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல இருப்பாங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வியாபாரம், சொந்த தொழில், முதலீடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், புது முதலீடுகள் போடுறது, தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கிறது, இது போன்ற நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் வலுவாக இருக்குது. 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனே 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இருக்கிறார். செவ்வாய் ரத்தக்காரகன். ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும், அவ்வளோதான். உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடம்புல ஏதாவது சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது, அதை ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னா நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் செய்யலாங்க. அப்போ இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏன் அப்படின்னா நவம்பர் 16ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனோட இருப்பார், ஆட்சி பெற்ற சுக்கிரனோட. நவம்பர் 16 தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற்ற செவ்வாயோட உங்கள் ராசிக்கு அதிபதி இருப்பார். இந்த மாதம் பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருப்பார். அப்போ நவம்பர் 16ஆம் தேதி வரையும் உங்களுக்கு பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது. நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாயோட இருப்பார்.
அதுவும் பாருங்கள், உங்களுக்கு வியாபாரத்தில் யோகம், சொந்த தொழிலில் யோகம், அதே மாதிரி பாருங்கள் உத்தியோகத்தில் அதிர்ஷ்டம், ஒரு சிலருக்கு அதிகார ஒரு உத்தியோகம், இப்படி பாருங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தை. அதே போல் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருப்பது பாருங்கள், உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். இப்போ வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். அதே போல் புதுசாக ஏதாவது குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், ஆபரணங்கள் இது போன்ற பொருட்கள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் மூன்றாம் இடம் வலுப்பெறுவது, மனசில் தைரியம் இருக்கும். அதே போல் தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் மூன்றாம் இடம் வலுப்பெறுவது. கணவன் மனைக்குள்ள நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஏழாம் இடத்துல ராகு இருந்துட்டு இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பாருங்க, பயணம் சார்ந்த விஷயத்துல தடங்களை கொடுப்பார். ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் வெளிநாடு போக முடியல அப்படிங்கிற ஒரு நிலையை கொடுத்துட்டு இருப்பார். ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது திருமண தடையை கொடுக்கும், வெளிநாடு தடையை கொடுக்குங்க. அப்போ திருமண விஷயத்திலையும் ஒரு சிலருக்கு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும், வெளிநாடு போகிறதுக்கும் ஒரு சிலருக்கு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது. என்ன ஒரு விஷயம்னா, குரு இப்போ 12ஆம் இடத்துல அதிசாரமாக வந்துருக்கிறார். யாராவது சுப செலவுகள் செய்யணும், உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும், உங்கள் பிள்ளைகளை ஏதாவது வெளிநாட்டில் படிக்க வைக்கணும், அதே போல் பிள்ளைகள் வழியில் நீண்ட காலமாக தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்வது. அப்போ 12ஆம் இடத்துல சுபக்கிரகம் இருப்பது உங்களுக்கு சுப செலவுகள் தான் வரும், கெட்ட செலவுகள் வராதுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு 12ஆம் இடத்துல அதிசாரமாக சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் முழுவதும் நல்ல மாற்றத்தை, நல்ல அதிர்ஷ்டத்தை உணர முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 2, 3, 4 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நவம்பர் 1, 2, அதே போல் November 8, 9, 10, November 13, 14, November 17, 18, 19, November 25, 26, 27, 28, 29 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.